முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 63. தலைப்பு: பகைவரை தடுத்த Bheeman. Bhima checked the hostile army. Bhishma Parva section 63, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 21. இந்த பதிவின் சுருக்கம்: பீமனை கொல்ல முழு படையையும் ஏவிய துரியோதனன், கடலென விரைந்த கௌரவப்படை, தன் கதாயுதத்தை மட்டுமே கொண்டு அந்த கௌரவப்படையை சிதறடித்த பீமன், பீமனை எதிர்த்து விரைந்த பீஷ்மர், பீஷ்மரை தாக்கிய சாத்யகி, சாத்யகியை தாக்கிய அலம்புசன், சாத்யகியுடன் மோத விரும்பி அவனை நோக்கி விரைந்த பூரிசிரவஸ். இப்பொழுது Bhishma Parvam பகுதி 63, பகைவரை தடுத்த பீமன். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், அந்த யானைப்படை நிர்மூலமாக்கப்பட்ட போது உமது மகன் துரியோதனன் பீமசேனனை கொல்ல வீரர்களுக்கு உத்தரவிட்டு தனது முழு படையையும் ஏவினான். உமது மகன் துரியோதனனின் கட்டளையின் பேரில் அந்த மொத்த படையும் கடும் முழக்கங்களிட்டுக் கொண்டிருந்த பீமசேனனை நோக்கி விரைந்தது. தேவர்களே தாங்கிக் கொள்ள கடினமானதும் பரந்திருப்பதும் வரம்பற்றதுமான அந்த படை முழுநிலவு பௌர்ணமி அல்லது அமாவாசையாகிய நாட்களில் கடக்க முடியாததாக பொங்கி வரும் கடலை போல தேர்கள், யானைகள், குதிரைகள் நிறைந்ததும், சங்குலிகள் மற்றும் தந்துபி ஒலிகள் நிறைந்ததும், சொல்ல முடியாத எண்ணிக்கையிலான காலாட்படை வீரர்கள் மற்றும் தேர் வீரர்களை கொண்டதும், எழுந்த புழுதியால் மறைக்கப்பட்டதும் கலங்கடிக்கப்பட முடியாததுமான எதிரி துருப்புகள் பீமசேனனை நோக்கி இப்படி வந்தபோது, ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அந்த பீமன் பெருங்கடலை தடுக்கும் கரையைப் போல அந்த படையை தடுத்தான். அப்போது பாண்டுவின் உயர் ஆன்ம மகன் பீமசேனன் செய்தவையும் தாங்கள் கண்டவையுமான அந்த செயல்கள் மிக அற்புதமானதாகவும் மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாகவும் இருந்தன. குதிரைகள், தேர்கள், யானைகள் ஆகியவற்றுடன் தன்னை நோக்கி வந்த அந்த மன்னர்கள் அனைவரையும் தன் கதாயுதத்தை கொண்டே அச்சமற்ற வகையில் பீமன் தடுத்தான். தன் கதாயுதத்தை கொண்டு அந்த பெரும் படையை தடுத்தவனும் வலிமை மிக்க மனிதர்களில் முதன்மையானவனுமான பீமன் அந்த கடும்போரில் அசையாத மேருமலையைப் போல நின்றான்.
அச்சம் நிறைந்ததும் கடுமையானதும் பயங்கரமானதுமான அந்த மோதலில் அவனது சகோதரர்கள், மகன்கள், பிருஷதகுலத்தின் திருஷ்டத்யும்னன், திரௌபதியின் மகன்கள் அபிமன்யு, வீழ்த்தப்பட முடியாதவனான சிகண்டி ஆகிய வலிமை மிக்க வீரர்கள் அச்சந்தரும் அவ்வேளையிலும் பீமனை கைவிடவில்லை. கூர்மையானதும் உருக்கினால் செய்யப்பட்டதும் கனமானதுமான பெரும் கதாயுதத்தை கையில் எடுத்த பீமன் தண்டாயுதத்தை கையில் கொண்ட அந்தகனை போல உமது வீரர்களை நோக்கி விரைந்தான். தேர்க்கூட்டங்களையும் குதிரை வீரர்களின் கூட்டங்களையும் பூமியில் நசுக்கியபடி யுகமுடிவின் நெருப்பு போல பீமன் களத்தில் திரிந்து கொண்டிருந்தான். எல்லையில்லா ஆற்றல் கொண்ட அந்த பாண்டுவின் மகன் பீமன் தனது தொடைகளின் வேகத்தால் தேர்க்கூட்டங்களை நசுக்கியபடியும் போரில் உமது வீரர்களை கொன்றபடியும் யுகமுடிவின் அந்தகனை போல அங்கே திரிந்து கொண்டிருந்தான். காட்டு மரங்களை நடுக்கும் ஒரு யானையைப் போல பீமன் உமது துருப்புகளை மிக எளிதாக கலங்கடிக்கத் தொடங்கினான். காற்றானது தன் சக்தியால் மரங்களை நசுக்குவதைப் போல தேர் வீரர்களை தங்கள் தேரில் இருந்தும் குதிரைகளின் முதுகில் இருந்த வீரர்களை அவற்றிலிருந்தும் இழுத்து போட்டு தரையிலிருந்து போரிடும் காலாட்படை வீரர்களை தன் கதாயுதத்தை கொண்டும் அவர்கள் அனைவரையும் கொன்றான். யானைகளையும் குதிரைகளையும் கொன்ற பீமனின் கதாயுதம் கொழுப்பாலும் மஜ்ஜையாலும் சதையாலும் இரத்தத்தாலும் பூசப்பட்டு காண மிக பயங்கரமாக இருந்தது. கொல்லப்பட்ட மனித உடல்கள், சிதறிக் கிடக்கும் குதிரைப்படை என அந்த போர்க்களம் யமனின் வசிப்பிடத்தை போன்று தெரிந்தது. பயங்கரமானதும் படுகொலை செய்வதுமான பீமசேனனின் கதாயுதம் கோபத்துடன் உயிரினங்களை அழிக்கும் ருத்ரனின் அந்த சிவனின் பினாகம் போன்றும் காலனின் அந்த யமனின் கடுங்கோலை போன்றும் இந்திரனின் வஜ்ராயுதம் போன்ற பிரகாசத்துடனும் இருந்தது. உண்மையில் சுற்றிலும் அனைவரையும் கொன்று கொண்டிருந்த குந்தியின் உயரான்ம மகன் பீமனுடைய கதாயுதம் அந்த அழிவின் போது அந்தகனிடம் உள்ள தண்டாயுதம் போன்றே கடும் பிரகாசம் கொண்டதாக இருந்தது. இப்படி தொடர்ந்து அந்த பெரும்படையை முறியடித்துக் கொண்டு காலனை போன்றே முன்னேறி வந்த பீமனை கண்ட வீரர்கள் அனைவரும் உற்சாகத்தை இழந்தனர். கதாயுதத்தை உயர்த்தியபடி அந்த பாண்டுவின் மகன் பீமன் எங்கெல்லாம் பார்த்தானோ அங்கெல்லாம் அவனது பார்வையின் விளைவால் மட்டுமே துருப்புகள் அனைத்தும் உருகி ஓடுவதாக தெரிந்தது.
பயங்கர செயல்புரியும் விருகோதரன் பீமன் இப்படி தங்கள் படையை முறியடிப்பதையும் இவ்வளவு பெரிய படையை கொண்டும் பீமனை வீழ்த்தப்பட முடியாதவனாக இருப்பதையும் அகல விரித்த வாயை கொண்டு பகையணியை விழுங்கும் அந்தகனை போல படையை அழிப்பதையும் கண்ட பீஷ்மர் சூரிய பிரகாசம் கொண்ட தனது தேரில் மேகங்களைப் போல உரத்த சடசட பொலியை கிளப்பிக் கொண்டு மழை நிறைந்த ஆவி கூடாரம் போல மேகக் கூட்டத்தை போல வானத்தை மறைத்தபடி கணைமாரியை பொழிந்து கொண்டு பீமனை நோக்கி விரைந்து வந்தார். வாயை அகல விரித்த அந்தகனை போல தன்னை நோக்கி விரைந்து வரும் பீஷ்மரை கண்டவனும் வலிய கரங்களை கொண்டவனுமான பீமசேனன் கோபம் தூண்டப்பட்டு பீஷ்மரை நோக்கி விரைந்தான். அந்த நேரத்தில் சினிகுலத்து வீரர்களில் முதன்மையானவனும் இலக்கில் துல்லியம் கொண்டவனுமான சாத்யகி வரும் வழியெங்கும் தனது உறுதியான வில்லால் எதிரிகளை கொன்றபடியும் உமது மகன் துரியோதனனின் படையை நடுங்கச் செய்தபடியும் பாட்டன் பீஷ்மர் மீது விழுந்தான். அழகிய சிறகுகள் படைத்த தன் கூரிய கணைகளை சிதறடித்தபடி தனது வெள்ளி நிற குதிரைகளோடு இப்படி முன்னேறும் அந்த வீரன் சாத்யகியை உமது வீரர்களால் தடுக்க இயலவில்லை. அந்நேரத்தில் ராட்சசன் அலம்புசன் மட்டுமே சாத்யகியை 10 கணைகளால் துளைத்தான். ஆனால் பதிலுக்கு அலம்புசனை 4 கணைகளால் துளைத்த சினியின் பேரன் சாத்யகி தொடர்ந்து தனது தேரில் முன்னேறிச் சென்றான். இப்படி தன் எதிரிகளுக்கு மத்தியில் முன்னேறி விரைந்து செல்லும் அந்த விருஷ்ணிகுல வீரன் சாத்யகியை கண்ட குரு வீரர்களில் முதன்மையானோர் அவனை தடுக்க முயன்றனர். அந்த போரில் தொடர்ந்து உரக்க முழக்கமிட்ட உமது வீரர்கள் மலையின் சாரலில் வெள்ளமாக பொழியும் மேகங்களின் திரள்களைப் போல சாத்யகி மீது தங்கள் கணைமாரியை பொழிந்தனர். எனினும் நன்கு பிரகாசிக்கும் நாளின் மதிய வேளை சூரியனை போல இருந்த அந்த வீரன் சாத்யகியின் முன்னேற்றத்தை தடுக்க முடியாதவர்களாகவே அவர்கள் இருந்தார்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அந்த படையில் சோமதத்தன் மகன் பூரிசிரவஸை தவிர வேறு ஒருவனும் உற்சாகத்துடன் இல்லை. தன் தரப்பின் தேர் வீரர்கள் துரத்தப்படுவதை கண்ட சோமதத்தனின் மகனான பூரிசிரவஸ் கடும் வேகம் கொண்ட தனது வில்லை எடுத்துக்கொண்டு சாத்யகியுடன் போரிடும் விருப்பத்தால் சாத்யகியை எதிர்த்து விரைந்தான் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 63 பகைவரை தடுத்த பீமன் இப்பதிவு நிறைவுற்றது.